ரசம் செய்கிறோம். அதாவது முருங்கைப்பூவில் ரசம். ஏற்கனவே நான் சூப்பு போட்டிருக்கேன், இன்றைக்கி ரசம் லைவில் போடுறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு வெங்காயம் நைஸாக நறுக்கிட்டு இப்போது வதக்கிருக்கோம். ஹஸ்பண்ட் தான் செய்கிறாரு இது, நான் வீடியோ எடுத்துட்ருக்கேன். நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா நமக்கு வதங்கணும். வதங்குச்சுன்னா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் எப்போதுமே. இப்போ பாருங்கள், முருங்கைப்பூ இருக்குல்ல, இது முருங்கைப்பூவை நல்லா நான் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைப்பூ கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மிக்சியில் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு, ஒரு மூணு வரமிளகாய், ஒரு மூணு தக்காளி எல்லாத்தையும் நாம் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த விழுதை வந்து நாம் இதில் போட்டுக்கணும். நமக்கு இப்போ முருங்கைக்காய் சீசனுங்கிறனால இப்போ எங்கள் வீட்டில் வந்து முருங்கை மரம் <clears throat> விழுந்துருச்சு. அதனால் இப்போ இவ்வளோ பூ கிடச்சிருக்கு பாருங்கள். எனக்கு முருங்கைப்பூ இவ்வளோ கிடச்சிருக்கு. அதனால் அதை கீழே கொட்டுறதுக்கு மனசு வரல. நம்ம சூப்பு மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ரசமும் செஞ்சு சாப்பிடலாம், சூப்பு செஞ்சு சாப்பிடலாம், பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். முருங்கைப்பூ இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைப்பூ பொரியல் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா போட்டுட்டு இந்த முருங்கைப்பூவையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வேக வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு தேங்காய் பூ திருவி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் முருங்கைப்பூ பொரியலுக்கு. முருங்கைப்பூ கூட்டு கூட செய்யலாம். நம்ம வந்து பருப்பு போட்டு கூட்டு கூட நாம் வந்து செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைப்பூ வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது சாப்பிட்டோம்னா. நிறைய பேர் முருங்கைக்கீரை இதெல்லாம் யாருமே சேர்த்துக்கிறதே இல்லை. முருங்கைக்கீரையெல்லாம் நாம் வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்ல ஹெல்த்தியானது முருங்கைப்பூ. முருங்கைக்கீரை, முருங்கை மரத்தில் எல்லாமே நல்லது. முருங்கைப்பூ இருக்குது, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், அந்த விதை, முருங்கை விதை இருக்குல்ல, முருங்கைக்காயில் இருக்கிற விதை கூட ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அது கூட நாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். உப்பு போட்டிங்களா? மஞ்சள் பொடி போடணும். கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போது மஞ்சள் பொடி போடுறோம்.
இந்த விழுதில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் பூண்டு. நம்ம ரசத்துக்கு எப்போதும் பண்ணுவோமே அதே மாதிரி தான் தக்காளி நம்ம அரைச்சி போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். வதக்கி போடுறத விட அரைச்சி போட்டோம்னா நமக்கு சூப்புக்கு வந்து சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும் சூப்பு. அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ முருங்கைப்பூ இருக்குதுல்ல, முருங்கைப்பூவையும் நாம் இதில் போட்டு வதக்குவோம். ஹெல்த்தியான ரசம் சூப்பு. ரசமும் செஞ்சுக்கலாம், நம்ம சூப்பாகவும் செஞ்சுக்கலாம். இதில் சோம்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் சூப்பு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. அதனால் நான் இதில் வந்து இந்த விழுதில் வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். அந்த முருங்கை பூவை எடுத்து போடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து பாருங்கள், கம கமன்னு வாசனை அப்படி தான் வருது. கறி குழம்பு செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அமாவாசை தான். அதனால் வந்து நான் வந்து வேறு என்ன பண்ணுறது, இந்த பூவை வந்து வேஸ்ட்டாக போயிடும், நம்ம கீழே தூக்கி போட முடியாதுல்ல. அதனால் ரசமாக வச்சு நம்ம இன்றைக்கி வச்சுக்கலாம், நாளைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் வந்து இப்போ பாருங்கள் முருங்கைப்பூ போட்டிருக்கேன். இந்த முருங்கைப்பூவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் பூச்சி கீச்சி இருக்கும். நல்லா ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நம்ம கழுவிக்கணும். எல்லாத்தையும் போட்டுருங்க. ம் இப்படி இப்படி வந்துட்டாங்கன்னா நீங்கள் இந்த பக்கம் வந்துடுறேன். ம் இப்போ போடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கிருச்சு இது. இன்னும் கொஞ்சம் நான் வந்து பூ போடுறேன். உப்பு போட்டிங்களா? இப்போ நம்ம இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, தண்ணியை ஊற்றி வேக வச்சிடணும், அவ்வளோதான். எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு நமக்கு சூப்பு வந்து. அவ்வளோதான், வதங்கிருச்சு. பாருங்கள், எல்லாம் அது மிக்ஸ் ஆகிடுத்து. இந்த மசாலாஸ்லாம் மிக்ஸ் ஆகிடுத்து. இப்போ நாம் நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு இதை வேக வைப்போம்.
ம் எப்படி வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கவே இது அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா சுட சுட சாதம் போட்டு அப்படியே நீங்கள் இதை ஊற்றி இந்த சூப்பு ரசத்தை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அப்படி தான் இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நம்ம சாதா ரசம் இப்போ வந்து முருங்கைப்பூ முருங்கைப்பூ நல்லா முருங்கை காயெல்லாம் நல்லா வரும். அதனால் வந்து முருங்கைப்பூ நிறைய பூக்கிற சீசன் வந்து இந்த தை மாசியில் நாம் வந்து இந்த முருங்கைப்பூ உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சூப்பு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இது இன்னும் கூட கொஞ்சம் வதக்கினா நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கை மரம் உடஞ்சதுனால எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொரியல், சாம்பார், அது இல்லாமல் இந்த முருங்கைப்பூ ரசம். இன்றைக்கி ஃபுல்லாகவே எங்கள் வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்கீரை சமையல் தான். சாம்பாரில் கூட கொஞ்சமாக முருங்கைக்கீரை நான் போட்டிருக்கேன். ம் இப்போ தண்ணி ஊற்றிடுங்க. ம் இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து வந்துருச்சுன்னா நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கொதிக்கணும், அவ்வளோதான். நமக்கு வந்து இது நல்லா ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது மூணு கிளாஸ்னால் ஒரு சொம்பு, சொம்பில் குட்டி சொம்பு, சின்ன சொம்பு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சொம்பில் ஒரு மூணு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து நமக்கு ரொம்ப வேகணும், ரசம் மாதிரி தான் இது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம நல்லா கொதிக்க வச்சோம்னா, ஏன்னா நமக்கு இந்த பூ வந்து நல்லா வதக்கிட்டோம். வதக்குனதுனால நமக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே அந்த முருங்கைப்பூ வந்து நல்லா உங்களுக்கு சூப்பராக வெந்திருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். ஓகே, நமக்கு வந்து இப்போது முருங்கைப்பூ ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.